அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அன்புக்கினிய சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் மக்ரிப் தொழுகைக்கு பின்பு தினமும் ஒரு இறை செய்தி என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் இந்த மார்க்க விஷயங்களையும் இஸ்லாமிய அடிப்படை கொள்கை சார்ந்த விஷயங்களையும் நாம் பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் பார்க்கின்ற செய்தி அல்லாஹுடைய தூதருடைய அந்த அரஃபா பெருவெளியில் ஆற்றிய அந்த உரையின் தொடர்ச்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். துல்ஹஜ்ஜுடைய புனிதமான மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். அந்த புனிதமான மாதத்தில் இந்த 10 நாட்கள் அல்லாஹுக்கு மிக விருப்பமான நாட்களாக இருக்கிறது. அல்லாஹுவிடத்தில் எந்த அளவுக்கு விருப்பமான நாட்கள் என்றால் வானம் பூமி படைக்கப்பட்டதிலிருந்தே அல்லாஹுக்கு மிக விருப்பமான நாட்கள் இந்த 10 நாட்களாக இருக்கிறது. இந்த 10 நாட்கள் செய்கின்ற நல்ல அறங்களுக்கு இணையாக அல்லாஹுக்கு விருப்பமான எந்த ஒரு நல்ல அறமும் இல்லை. எனவே இந்த 10 நாட்களில் அதிகமான தொழுகையிலும் அதிகமான உபரியான வணக்க வழிபாடுகள் நாம் அதிகமாக ஈடுபடக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும். அதிகமாக இஸ்திஃபார் தேடுவது, குர்ஆன் ஓதுவது, காலையில் மாலையில் அல்லாஹை புகழ்வது என்பதில் நாம் அதிகம் ஆர்வம் காட்டக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அதே போல துல்ஹஜ் அந்த 9வது நாள் அரஃபா பெருவெளியில் அல்லாஹுடைய தூதர் இந்த சமூகத்துக்கு ஆற்றிய பேருரைகளில் அல்லாஹுடைய தூதர் எல்லா நல் உரையும் அதில் கூறினார்கள். நேற்று நாம் பார்த்த விஷயத்தில் அல்லாஹுடைய தூதர் வாரிசுரிமை சட்டங்கள், கடன், சொத்துரிமை மற்றும் ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்படுதல், கணவன் மனைவிக்கிடையே உள்ள உரிமைகளையும் கடமைகளையும் எல்லாம் அல்லாஹுடைய தூதர் அந்த பேருரையில் குறிப்பிட்டார்கள். அதன் தொடர்ச்சியாக அல்லாஹுடைய தூதர் அந்த பேருரையில் கணவன் மனைவி பற்றிய உரிமைகளை பற்றி பேசினார். இந்த செய்தி ஜாமி திருமதியிலே 1083வது செய்தியாக இடம்பெறுகிறது. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அந்த அரஃபா பெருவெளியில் பெண்களிடம் நீங்கள் நன்மையை போதியுங்கள், அவர்களை உங்களிடம் அடைக்கலமாக பெற்றிருக்கிறீர்கள், இல்லறத்தை தவிர வேறு எதையும் நீங்கள் உரிமையாக பெறவில்லை. நீங்கள் உங்கள் மனைவிற்கு செய்ய வேண்டிய கடமைகள் உங்களுக்கு உள்ளது, அதே போல உங்கள் மீதும் மனைவிற்கு செய்ய வேண்டிய கடமைகள் உள்ளது என்று கூறினார்கள். மேலும் சொன்னார்கள், கணவன் அனுமதியின்றி தன் கணவன் வீட்டில் எதையும் ஒரு பெண் செலவு செய்யக்கூடாது என்று கூறினார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதரிடம் கேட்கப்பட்டது, உணவும் செலவு செய்யப்படக்கூடாதா என்று கேட்கப்பட்டது. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், உணவும் அதில் சிறந்தது என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். ஒரு மனைவி தன்னுடைய கணவன் வீட்டில் கணவனுடைய அனுமதியின்றி எந்த ஒரு பொருளையும் செலவு செய்யக்கூடாது. உணவை குறித்து கேட்கப்பட்டது. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், உணவுதான் அதில் சிறந்தது என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். அதே போல முஸ்லீம் என்பவர் யார் என்பதை அல்லாஹுடைய தூதர் அந்த பேருரையில் குறிப்பிட்டார்கள். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், எவரது எவரது நாவு கை தொல்லையிலிருந்து பிற முஸ்லிம்கள் பாதுகாக்கப்படுகிறார்களோ அவரே முஸ்லீம் ஆவார் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். அதே போல மூமின்கள், இறை நம்பிக்கையாளர்கள் பற்றியும் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். மக்களின் உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் பாதுகாப்பு அளிப்பவரே மூமின் இறை நம்பிக்கையாளர்கள் ஆவார்கள் என்று கூறினார்கள். அதே போல குற்றங்களை விட்டும் தவறுகளை விட்டும் யார் ஒதுங்கிக் கொள்கிறார்களோ அவர்களே முஹாஜிர், நாடு துறந்தவர்கள் என்று கூறினார்கள். அல்லாஹுக்கு கட்டுப்படுவதில் தன்னுடைய உள்ளத்துடன் போராடக்கூடியவர் தான் ஷஹீத், உயிர் தியாகி என்று அல்லாஹுடைய தூதர் அந்த பேருரையில் குறிப்பிட்டார்கள். இப்படி மூமின்கள் என்பவர்கள் யார் என்பதையும், முஸ்லிம் என்பவர்கள் யார் என்பதையும், உயிர் தியாகி என்பவர் யார் என்பதையும், ஷஹீதையும் பற்றியும் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுக்கு கட்டுப்படுவதிலும் அவனுடைய வணக்க வழிபாடில் ஈடுபடுவதிலும் பிறர் மக்களுக்கு அநீதி இழைப்பதிலும் யார் பாதுகாத்துக் கொள்கிறார்களோ அவர்களை பற்றியெல்லாம் அல்லாஹுடைய தூதர் இந்த பேருரையில் குறிப்பிட்டார்கள். அதே போல அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஜாமி திருமதி 559வது செய்தியாக குறிப்பிடுகிறார்கள், உங்களுடைய இறைவனை அஞ்சுங்கள், உங்களுக்கு ஐவேளை தொழுகை, உங்களுடைய தொழுகை நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், உங்களுடைய நோன்பை நோற்றுக் கொள்ளுங்கள், உங்களுடைய பொருட்களிலிருந்து ஜக்காத்தையும் நிறைவேற்றுங்கள், உங்களில் அதிகாரம் உடையோருக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள், உங்களுடைய இறைவனுடைய சுவனத்தில் நீங்கள் புகுந்து செல்வீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார். அந்த பேருரையில் மனிதர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு கூறிய அறிவுரைகள் மிக முக்கியமான அறிவுரை. இந்த அறிவுரை ஐவேளை தொழுகையை சரியான முறை நிறைவேற்றுதல், நம்முடைய நோன்பை சரியான முறை நிறைவேற்றுதல், அல்லாஹ் வழங்கிய செல்வத்திலிருந்து அந்த ஜக்காத்தை நிறைவேற்றுதல், அதிகாரம் உடையோருக்கு கட்டுப்படுதல். அதிகாரம் உடையோர்கள் எதை கூறினாலும் அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் வேதத்தின்படி எப்படி வழி நடத்தினாலும் அவருக்கு கட்டுப்படுதல் என்று அல்லாஹுடைய தூதர் கூறிவிட்டு, நீங்கள் உங்களுடைய இறைவனின் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவீர்கள் என்று அந்த அரஃபா பெருவெளியில் இப்படியெல்லாம் அல்லாஹுடைய தூதர் ஏராளமான அறிவுரை இந்த சமூகத்துக்கு கூறினார்கள். இதனுடைய தொடர்ச்சி இன்றும் இருக்கிறது. அதை தொடர்ச்சி நாம் காண்போம். அத்தகைய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.